வணக்கம் மக்களே, நான் இன்றைக்கு பாஸ்தா செய்ய போகின்றேன்.
Chicken pasta,
chicken pasta. இது என்ன pasta?
brown pasta,
Brown pasta, healthy pasta, whole meal.
whole whole wheat.
Okay, இப்போ நான் பேக்கப்பிக்கின்றேன், அடுப்பை மூட்டுகின்றேன்.
நாங்கள் நினைக்கிறோம். ஓ, அடுப்பு மூடுங்க முதல்ல.
எஸ், தண்ணி சூடேறட்டும்.
ஓ
இந்த ஹோல் மீல் பாஸ்தா பாருங்கோ.
yes, wholemeal pasta.
மகனுக்கு பிடிச்ச பாஸ்தா பாருங்கோ.
Brown பாஸ்தால கூடின ஃபைபர் இருக்குது, அதான் நல்லா நல்லது.
ம்
பார்க்கலாம், இன்றைக்கு சாப்பிட்டு பார்க்கலாம் ருசியா.
இந்த போடுகின்றேன் பாருங்க சுடு தண்ணிக்கு.
நான் கண்ணால சாப்பிடல ப்ரௌன் பாஸ்தா கண்ணா கண்ணா வருஷமா.
காணுமா? என்ன உங்களுக்கு மட்டும்.
ஏ, எனக்கு மட்டுமா?
எஸ், என்ன இது உப்பு, கல்லுப்பு கொஞ்சம் போட போகின்றேன் பாருங்க.
ஓகே.
கொஞ்சமா போடுவேன் நான், எனக்கு அளவு தெரியும்.
ஆ,
ஓகே, கல்லுப்பு போட்டாச்சு. அடுத்தது ஒரு சொட்டு ஒலிவ் ஆயில். இப்ப இது புதுசா ஒரு ஒலிவ் ஆயில் பண்ணி கொண்டு, அது இது முடிந்து போகுது. இப்ப ஒண்ணு பண்ணி கொண்டான் இன்றைக்கு.
புதுசாக எப்போ வேண்டாம இருக்கிறீங்கன்னா கேள்வி.
இன்றைக்கு முழுக்க ஷாப்பிங் தான். கொஸ்கோக்கு போனோம், கொஸ்கோக்கு முட்டை பண்ணோம், ஜோக்கட் பண்ணோம், பேரிச்சம்பழம் பண்ணோம், வந்தோம்.
ஆமாம், இனிமேல் ஜம்பரும் பண்ணும்.
தம்பிக்கு ஒரு உடுப்பும் எடுத்து கொடுத்தேன் நான், ஃபிஃப்டீன் பவுண்ட் சம்திங். ஓகே, தம்பி கொடுத்தேன். நம்ம மாட்டு மாட்டு உடுப்புகள் கொஸ்கோல பெரிய பெரிய உடுப்புகள்.
ஏ
தம்பி மெலிஞ்சு போட்டார். சொட்டு ஒலிவ் ஆயில் விடுறான் செப்பரேட்டா இருக்கிறதுக்கு. ஓகே, பிறகு இப்போ என்ன செய்ய போறேன்டா, இந்த பாஸ்தா செய்து சிக்கனையும் வெட்டி பிரட்ட போகிறேன். இது pasta sauce,
ஹாடுங்க.
pasta sauce, tomato and chilli.
இதான் pasta sauce, இதான் பாஸ்தா சோஸ் தெரியுதா?
ம்
இதான் pasta sauce, tomato and chilli pasta sauce. என்ன இருக்குல்ல, ஸ்பைசி பாஸ்தா சோஸ் செஞ்சுருக்காங்க.
உங்களுக்கு பாஸ்தா சோஸ் அவ்வளோதான்.
Pecorino Romano, P D O cheese, garlic and basil அவ்வளோ செஞ்சுருக்காங்க. ஹெல்த்தி நினைக்கிறோம்.
ம் எவ்ரி திங் இருக்கு, இன்க்ளூடிங் எவ்ரி திங். இது வந்து பெரிய வெங்காயம், பெரிய பிக் வெங்காயம், இருபது கிலோ பத்து பவுன் லூங் பங்குல வேணது. ஒரு சைனீஸ் ஒரு கடையில வேணது, வீட்டுக்கிட்ட தான், சைனீஸ் சூப்பர் மார்க்கெட்ல வீட்டுக்கிட்ட தான் இருக்கின்றது.
சைனீஸ் சூப்பர் மார்க்கெட்டில் வரணும்
அதுக்கு முன்ன எனக்கு இதுல ரெண்டு வெங்காயம் தேவை, ஒரு கறி காணும், ஒரு கறிக்கு தேவைதான்.
நம்முடைய ஏரியா.
பெரிய வெங்காயம் பாருங்கள், உரிக்க போகின்றேன். இதை நான் இந்த பாஸ்தாக்கு ஒரு மெல்லி ஒரு வதக்கல் வதக்கணும். வெங்காயம் சோஸ் எல்லாம் சேர்த்து சிக்கன் எல்லாம் அதுக்கு பிறகு போட்டு பிரட்டு கொடுக்கணும். பிள்ளைக்கு பசி டைம் ஆச்சு. நார்மலா ஆறு மணிக்கு கொடுக்குறேன். நான் பேருந்து டிடில போய் சொப்பிங்கிறது நான் சிக்கன் மணி வந்தான் பேருந்து போய்
இப்போ ஆறு முப்பத்தொண்டு.
ஆறரை ஆச்சு. மகன் வள இழந்தாரு. இப்ப பதினெட்டு வயது படியன் என்ற மகன்.
ஓ,
சரியோ, எனக்கு ஒரு மகன் தான் இருக்கின்றார். சரியோ, ஆசையான இந்த செல்ல குஞ்சு ஒரு ஆள் தான். அவருக்கு வடிவா சாப்பாடு கொடுக்க வேணும். அது அம்மாண்ட செல்லம், எந்த நேரம் அம்மா பின்னால்தான் தெரியும். சரியோ, என்ன காணையில என்ன தேடி வந்துடும் வேலைத்தளத்துக்கு, பக்கத்துல வேலைத்தளம்.
இப்போ நீ விழுத்து பார்த்தீங்க. இப்போ
சரி, அது விழுந்த விளக்கு விளப்பாகையில தெரியும். இது chopping board, chopping board, yes chopping board.
Chopping board.
வெங்காயத்தை பார்த்தீர்களோ? எல்லாம் கழுவி எடுத்தாச்சு. இப்ப சிறு துண்டுகளாக வெட்ட வேணும். சின்ன சின்ன துண்டுகளாக வெட்ட வேண்டும். பார்த்தீங்களா? சின்ன சின்ன துண்டுகளாக இந்த வெங்காயத்தை.
இது மாட்டு வெங்காயமா இருக்காம்மா?
என்னம்மா அது மாட்டு வெங்காயம் வெட்ட சின்னதா வரும் குஞ்சு.
மாட்டு வெங்காயமா இருக்கு.
அதுக்கெல்லாம் மெதட்டு இருக்கு. சரியோ? கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு வெட்டுங்க பிள்ளைகளே. காரணம் என்னண்டா, இது சரியான பெரிய பிக் வெங்காயம். சின்ன சின்ன வெட்டிங்கன்னா தூள் போல வரும். அவ்வளவுதான். பாருங்கள், நான் வெட்டி முடித்து போட்டு உங்களுக்கு என்ன மாதிரி பாஸ்தா செய்து காட்டுறேன்னு பாருங்க. பாஸ்தா அழகா செய்ய வேணும். வித்தவுட் சீஸ்லாம் செய்கிறேன். சீஸ் தம்பி சாப்பிட மாட்டார், வித்தவுட் சீஸ்ல செய்கிறேன். சரியோ?
சாப்பிடுவேன், ஆனால் சீஸ்ல ஒரு டேஸ்ட்டும் இல்லை. அப்போ எதுக்காக சாப்பிடுறது? சீஸை போட்டால் என்ன டேஸ்ட்?
Cheese taste, cheese protein,
அல்லாட்டி இல்லாட்டி அம்மா சீஸ் அவ்வளோ போடுறது இல்லையா பாஸ்தா எங்க தெரியாது. ஆனால் சீஸ் டேஸ்ட் இல்லை.
cheese taste வேண்டாம். விளையாட்டு கதையில இருக்கிறாங்க. Cheese is protein taste, that's all. இந்த பாருங்கள், அடுத்த சட்டி வைக்கின்றேன். என்னத்துக்கு வைக்கிறேன்டா, சோஸ் செய்ய போறேன். பாஸ்தா சோஸ் கொஞ்சமா செய்வான். இது ஒரு போத்தல் கூட கொஞ்சம் பாஸ்தாக்கு. மூன்றாம் பிரிக்கலாம், ரெண்டாம் பிரிக்கலாம், பொறுத்தது. இது ஒலிவ் ஆயில் விட போகின்றேன் பாருங்கள். சிக்கனும் சோஸும் தாளிக்கிறதுக்கு.
ஆ ஆமாம், அது என்ன கட்டி கட்டியா இருக்கா எண்ணெய்க்கு?
ஓ பாருங்கள், அது அப்படித்தான். அது விண்டர் டைம்ல இறுக்கமா இருக்கும் எல்லாம் ஆயில்களும். இங்க இப்படித்தான் இருக்கும்.
இது இப்போ வேணும் இல்லை
இது இன்று வேண்டிய ஆயில்.
இன்றா எண்டிக்கா?
இன்றைக்கு இன்றைக்கு இன்று மீனிங் இன்று புதன்கிழமை வேண்டப்பட்டது இந்த ஆயில் வேண்டி இருக்கிறோம்.
ம்
இன்றைக்கு இன்றைக்கு என்ன இன்றைக்கு என்ன இன்று நாளை என்றால் எல்லாம் வடிவான தமிழ்ல கதைக்க தான். சில தமிழ்கள் எனக்கு மிஸ்டேக்கா இருக்கிறது, அதை மன்னித்துக் கொள்ளுங்கள் மக்களே. வெங்காயம் வெட்டி கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் வெங்காயம் போட்ட பார்த்து தான் வெட்ட வேணும். கையை வெட்டி போடும் வெங்காயம் தெரியும். கை வெட்டி கருநாளா காயப்பட்டு கிடந்த நான் ஒரு ஃபிங்கர் தம் ஃபிங்கர்ல இந்த நடு இது பெருவிரலில் பெருவிரலில் எனக்கு காயம் வந்துட்டு வெங்காயம் வெட்டி.
பெருவிரல் பெருவிரல்
ஓ பெருவிரல், பெரிய விரல், பெருவிரல் என்றது பெரிய விரல். இதுதான் எல்லாத்துக்கும் ஸ்ட்ராங்கானது. எல்லாத்துக்கும் ஓகே சொன்னாலும் இதுதான், எல்லாத்துக்கும் நோண்டு சொன்னாலும் இதுதான்.
நோன்னு சொன்னா
எனக்கெல்லாம் நீட்டா இருந்தா தான் நானும் சமைக்க வலிக்கிடுவேன். அப்பா எல்லாம் நீட்டாக்கிட்டு போயிட்டார் எல்லாம் ஆகாசம் அப்பா. வெங்காயம் தாளிக்கின்றேன் மக்களே, கொஞ்சம் வெயிட் பண்ணவும்.
எல்லாமே வெங்காயம் தான் தாளிச்சு கொண்டு இருக்கேம்மா.
எல்லாம் வெங்காயம் தாளிச்சா தான் எதுவும் சமைய வரும்.
எல்லாம் வீடியோ.
ம் எல்லா வீடியோலையும் வெங்காயம் தாளிச்சு தான் சமைக்க வேணும். வெங்காயம் இல்லாம ஒன்றுமே செய்யலாம். பாஸ்தா ஆவிதுன்றது உப்பு போட்டுட்டேன் பாஸ்தாக்கு. இது போத்தல், பாஸ்தா போத்தல் ஓபன் பண்றேன். கொஞ்சம் கஷ்டமா இருக்குது.
நான் ஹெல்ப் பண்ணேன், நான் ஹெல்ப் பண்ணேன்.
No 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 you
ஆக்கு ஆக்கு ஆக்கு. No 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 no.
தம்பி, you can do it. Wait.
இல்லை, நெருப்புக்குள்ளே போய் இருக்கிறேன். ஆ ஆ ட்ரஸ்ட்டுங்க.
ஆ நெருப்பு தான் போடு. ம்
லைக் பாருங்க ஆக்கு, இதான் ஸ்ட்ரென்த். ஏ
வெல் டன்.
ஒரு செகண்ட் தந்துட்டேன். நெருப்புக்குள்ள போட தேவையில்ல.
கட்டிக்கார போய் எனக்கு தெரியல. இது ப்ரௌன் பாஸ்தா டேஸ்டோ டேஸ்ட் இல்லையோ தெரியல, டேஸ்டா செய்யணும்னு எனக்கு ஆசை. மக்களே, இது பிரஸ்ட் சிக்கன். நான் இதை அவித்து வைத்திருக்கின்றேன். அவித்தண்டா உப்பு, மிளகு, மஞ்சள் இவ்வளவு போட்டு அவிச்சு எடுத்தேன். காரணம் ஈஸியாக வதக்குறதுக்கு. நீங்கள் பார்க்கவும் பார்க்கவும். இப்ப கட் பண்ணுகின்றேன் நான் இதை போட்டில்.
ஆக்கு இதான் இந்த கியூக்கம்பர் நீங்கள் சலாட் செய்யிருக்கீங்களா?
ம்
நல்ல டேஸ்ட் இந்த கியூக்கம்பர். நீங்கள் செஞ்சு பாருங்க.
ஆ சின்ன கிக்கம்பரா பசியா கிடக்குது. அதுக்கு கதைங்கோ கதைங்கண்டா. இது வந்து சிக்கன் வெட்டுகின்றேன். இப்படியே வெட்டலாம்.
ஆ முட் வா
சரியான சொப்டா தான் இருக்கு பாருங்கோ சிக்கனை. இன்றைக்கு மணி கொண்டு நான் தேப்பனுமானும் போய் ஷொப்பிங் செய்யண்டா என்ன வேணும்னு நிற்பாங்க வாங்க.
லிடில் லிடில் ஒரு ஆப் இருக்குது, நல்ல டிஸ்கவுண்ட்ல பண்ணுவாங்கலேருந்து.
அப்ப என்ன டிஸ்கவுண்ட்? ஐம்பது பவுனுக்கு வேண்டாம் வேணும், பிறகு ஒரு மாதத்துக்கு டிஸ்கவுண்ட்.
ஐம்பது பவுன் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ரூபாக்கு டொமாட்டோ கொடுப்பாங்க. தக்காளி
டொமேட்டோ ஐம்பது பவுன் ஸ்பெண்ட் பண்ணா ரெண்டு பவுனுக்கு டொமேட்டோ வரும்.
தக்காளி
அப்ப அவர் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறார். டொமேட்டோ, தக்காளி பழம், அது ஓகே.
வைன் டொமாட்டோ அது
வைன் டொமேட்டோ பார்த்தீங்களா? சிக்கன் பட்டியாச்சு. ஒரு சொட்டு தண்ணி விடுறேன், அவ்வளவுதான். இஞ்சி பேஸ்ட் இதுல நாலு பட்டி வேணான்னு மூடி எங்கன்னு தெரியாது. வந்து
என்ன இன்னைக்கு இன்னைக்கு தீர்த்து போகிற மாதிரி கொடுக்க போறீங்க.
இஞ்சி பேஸ்ட் தீர்த்த தரையில தீர்த்த தரையில இது தீர்த்துற சாப்பாடு இல்லை. இஞ்சி பேஸ்ட் ஓகே.
நான் நான் இஞ்சி பவுடரும் பண்ணேன் லிட்டில் நைஸா.
இஞ்சி பவுடரும் வேண்டி இருக்கு என்டிஆர்.
அம்மா இஞ்சி இஞ்சிட்டு சொல்லிக்கிறேன், நான் பவுடர் பண்ணேன்.
இப்ப கொஞ்சம் மஞ்சள், அந்த மஞ்சளை தலை குத்திரணமாக்கி இருக்கிறார் அப்பா. மஞ்சள், உப்பு, சொட்டு சொட்டு உப்பு போடணும்.
டர்மரிக்
உப்பு கணக்க போட்டாலும் அது கொஞ்சம் உப்பு. Okay, pasta done. Pasta அவிச்சாச்சு.
ஓ
அது அதை அவிச்சது அவிச்சது நான் பாஸ்தா அவியுது.
பாஸ்தா அவிஞ்சுது. அப்போ சொல்லுங்க.
இப்ப தூள் போட போறேன். அரைச்ச தூள் சரியோ? அரைச்ச தூள் நான் அரைச்சி வச்சிருக்கிறேன். அரைச்ச தூள் காணுமா ஒரு
Oh, put two man, two big big yeah. Maybe one more for good luck.
No no, don't talk too much. நான் சமைக்க
Tamil place. இது ஒரு தமிழ் சேனல்.
நானோ நான் என்ன சொல்றேன் சொல்லுங்க. நான் சமைக்க நீங்க இடைஞ்சல் பண்ணக்கூடாது. கூட போடு குறைய போடன்ட்டு. நான் தான் சமையல்காரி.
ஓகே, நான் நான் தான் சமையல் இன்ஸ்பெக்டர்.
சொட்டு அவிச்ச தண்ணியில ஒரு சொட்டு தண்ணி விட வேணும். நான் அவிச்ச தண்ணி வச்சேன். நான் என்ன டக்குன்னு தண்ணியை கேட்கும்.
டர்மரிக்
ஆ சரிக்கோ, அதை வச்சாச்சு. என்ன ஹீட்ல இருந்து இழுத்துடும் எல்லாத்தையும் எல்லாம்.
என்ன போட்டு போறீங்க?
இங்க தண்டூரி பவுடர், தண்டூரி பவுடர் தூள்கள் எல்லாம் சேர்ந்தது பிறக்கடிக்கும். டக்கு டக்குன்னு சமைக்க கிட்ட காட்டுங்கோ, எவ்வளவு வடிவா இருக்குன்னு பாருங்கோ மக்களே.
இனி கொஞ்சம் அவிய வேணும். சாரி, மன்னிக்கவும்.
ஏ இப்படியே இப்படி கூட இருக்கிறீங்க.
ம் தூளுகள் எனக்கு டக்கு டக்குன்னு கடாங்க குடைங்க கடாங்க குடைங்கண்டும்.
நீங்கள் விண்டராக விரும்புறீங்களா? ஓ,
விண்டரில் இதுதான் இந்த தூள் மணம் வாசமோ,
வாசம் ஆக்கள் கொமல்ல உனக்கு வாசமா மனமான சொல்றது
அது மனம் மனம் தான். ஒரு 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 விதமான மனம். கொஞ்சம் பூரி, டொமேட்டோ பூரியும் கொஞ்சம் போடணும், ஒரு கொஞ்சம் கணக்காயில ஒரு கொஞ்சம். Okay, that's it, thank you. Okay, எல்லாம் போடணும். எல்லாம் போட்டால் தான் சாப்பாடு மனம் குணமா நறுமணமா இருக்கும். இல்லாட்டி டேஸ்ட்டும் சுவையா இருக்கணும். பார்த்தீங்களோ, நல்லா வதக்க வேணும், போடுங்க. இனித்தான் பாஸ்தா சோஸ் விட வேணும், பாஸ்தாவும் போட வேணும், பாஸ்தா சோஸும் விட வேணும்.
பார்க்க பார்க்க ஒரு ருசியா இருக்கு.
அதை விட தொடர்ந்து கதைக்கவும் தொண்டை தண்ணி வறுத்து விடுகின்றது.
அவ தண்ணி கொண்டு வராமா?
வத்து விட்டு வத்து விட்டவன் அது ஒரு இருமலை கொண்டு வரும், ட்ரை காஃபையும் கொண்டு வரும்.
இப்போ நான் தண்ணி கொண்டு வரா?
இது நான் எனக்கு தனியா எடுக்கின்றேன் கொஞ்சம் சிக்கன், சரியோ?
ஓ, இப்போ நான் தண்ணி தண்ணி கொண்டு வந்தா
இது மகனுக்கு தண்ணி விடுறது பாஸ்தா சோஸ்.
ஓ so much.
என்ன Pasta sauce?
Yeah, enough enough. தேவைன்னா நாங்கள் ஆட் பண்ணலாம்.
அடுப்பை சரியாக குறைச்சி செய்ய வேணும். ஹை ஹீட்டில் வைக்கக்கூடாது. ஹை ஹீட்டில் வச்சால் அது எங்களுக்கு தான் பிரச்சனை. முதல் பாஸ்தா சோஸு இதை வடிக்க வேணும். மாப்பிளேட்டை போட்டு இதை தண்ணியை ரிமூவ் பண்ணணும், வெளியே எடுக்க வேணும். கூட தண்ணி கூடாது. பார்த்தீர்களோ, பாஸ்தா சோஸ் போட்டாச்சு, பிளேட்டை இதில் வச்சாச்சு.
அதுக்குள்ளே ரெடி ஆகிட்டோமா?
ஓ ரெடி. இது ஈஸி. எல்லாம் கறிகள் ரெடி ஆக்கி பாஸ்தா அவங்க தான் ரெடி. எல்லாம்
நீ மிக்ஸ் பண்ணோம்.
எனி மிக்ஸ் பண்ண வேணும் பாருங்க.
நான் மிக்ஸ் பண்ணுறேன்.
நோ வெயிட் பண்ணுங்க. நான் எல்லாம் நான் செய்ய நீங்கள் இடையக்க வராங்க, நீங்கள் சேர்ந்து செய்யுங்க ப்ளீஸ். முதல் வடி அப்ரேட்டாக வேணும். என்ன இனி ஹை ஹீட்டில் போடுறேன் நான்.
ம், என்ன இருக்கிற தண்ணி அவைக்கிறதுக்கா?
கொஞ்சம் கொஞ்சம் ஆக கையண்டில் ஒரு கணக்கான இருக்கிற தண்ணி வத்த வேணும்.
ஓ ஓ
ஓ அது விடாது, அது விடாது. விழுந்தது விழு விழுந்தாதான் அது வந்து ஒரு ஆளை கொடுத்தேன் அர்த்தம். ஒன்று ரெண்டு கீழே விழ வேணும். பாருங்கோ, அவன் பாஸ்தா செய்தது இருக்கிறேன்னு பாருங்க. Chicken pasta, Tandoori chicken pasta, pasta sauce எல்லாம் போட்டு செய்திருக்கிறேன்.
Tandoori chicken pasta.
ஆனால் இவ்வளவு மகன் சாப்பிட மாட்டான், நோ ப்ராப்ளம், நான் செய்திருக்கிறேன்.
ம், வாவ், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. நான் நான் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணலாமா?
மிக்ஸ் பண்ணுங்க, நீங்க வாங்க, நீங்க மிக்ஸ் பண்ணுங்க. காலையில மிதிச்சுறாங்க, நான் எடுக்க மாட்டோம் டர்ட்டி.
மனுவாக்கள் இந்த யூடியூப் சேனலுக்கு நான் மிக்ஸ் பண்ணுறேன்.
இப்போ பாருங்க, மகன் மிக்ஸ் பண்றேன். கவுட்டு சட்டியை பிடிக்கணும், மிக்ஸ் பண்ணணும்.
ஓ, ஏன் சட்டி பிடிக்கணும்?
அது கவுண்டு விழுந்துன்னா பார்த்தா முடிஞ்சது.
ஓ வா, நல்லா இருக்கு.
ம்
கடையை விட பெட்டராக இருக்கு பாஸ்தா. அந்த இத்தாலியன் ஆக்களுக்கு பிடிக்குமா? நாங்கள் பாஸ்தா செய்கிற யாருக்கு தெரியும். ஆனால் நான் சொல்கிறேன், இத்தாலியன் ஆக்களுக்கு வந்து நம்ம சேலஞ்ச் பண்ணுங்க வந்து.
ஓகே, நான் இப்போ அடுப்பை நிப்பாட்டுகின்றேன். இதை நான் ஒரு பிளேட்டில் எடுக்கின்றேன் பாருங்கள்.
ஓ,
எங்க பிளேட்ல எடுக்கிறேன் பாருங்க.
அதேங்கோ அதே நீங்கள்
பிளேட்ல எடுக்க கதையை கொண்டா கண்ணுக்கு பாத்தா பார்த்தீங்களா?
உங்கள் பாஸ்தா பார்த்து கொஞ்சம் முதிச்சுக்கிட்டே இருக்குங்கம்மா.
பாத்தா பார்க்குறேன். மக்கள் பார்த்து நீங்களும் சுவை சுவையாக உங்களோட பிள்ளைகளுக்கு செய்து கொடுக்கவும், ஹஸ்பண்ட் ஹஸ்பண்டுக்கு செய்து கொடுக்கலாம், சகோதரங்களுக்கு செய்து கொடுக்கலாம். கடைக்கு போவாங்கோ, வீட்டிலேயே சாப்பாடை செய்து சாப்பிடவும்.
ஏ கடைக்கு போய் நோ போய்
கடைக்கு போய் ஹெல்த்தியான ஃபுட்டுகளை சாப்பிடாங்கோ, அது வெறும் ஹெல்த்தியற்றது தெரியும்.
நான் அம்மாவை கேட்க கேட்க மண்டி ரெஸ்டாரண்ட் கூட்டி போங்க. நோ வீட்டை தான் சீக்கிரம் சொல்லுவாங்க.
நான் கூட்டிக் கொண்டு போறேன் மக்களே, நீங்க நம்பினா நம்புங்க, நம்பாட்டி விடுங்க. நான் ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட்டது இல்லை மக்களே. காசு காசு போக மட்டும் நான் கவலைப்பட மாட்டேன். சாப்பாடு வச்சு இது காசு தான். சிக்கன் பண்ணு நான் அஞ்சு ஆறு பவுன் கொஞ்சம் ஃப்ரெஷ் சிக்கன் பாஸ்தா பண்ணான். காசுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா உண்டு ஹெல்த்தி இல்லாம சாப்பிடக்கூடாது. Unhealthy food I don't like it. ஹெல்த்தியான ஃபுட்டை சாப்பிட்டு நீங்களும் சந்தோஷமா இருக்கணும்.
நான் சாப்பிட்டு பார்க்கணும். நீ நான் பே பாசி இருக்கேன்.
பாருங்க, மகன் சாப்பிட்டு பார்க்க போறான். பே பசியிலே இருக்கிறாரா?
ம் மோ கொஞ்சம் ஒரு ஒரு பாஸ் தானே நின்று சாப்பிடு சாப்பிட
மகனுக்கு தான் செய்த நான் இதை நான் சாப்பிட செய்யல. அவர் மெலிஞ்சு இப்ப பசி.
சாப்பிட்டு பார்க்க போகிறேன். கிட்ட வாங்க.
ம் பாருங்கோ,
வா, நல்லா அருமையாக இருக்கு. ம்
ஈட் ஈட் கவனம் கரண்டியர் ஒரு ரொப் பண்ணிடுறாங்க.
ஓஹோ,
ஹாட் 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 மீனிங் சூடு, சூடு மிக சரியான சூடு. நானும் ஒரு துண்டு சாப்பிட்டு பார்க்கிறேன். சூடு ஆறட்டும் பாருங்க. கொதிக்க கொதிக்க சாப்பாடு செய்து கொடுக்கின்றேன் நானும். ம்
அருமையா இருக்கு. வா, வேற வார்த்தை இருக்கு அருமைன்னு சொல்றது.
வெரி குட்.
வேறு வேறு வார்த்தை இருந்தா இருந்தா சொல்லுங்க கொமெண்ட்ல.
மிக்க சுவையானது, மிக்க மிக்க சுவையானது.
மிக்க சுவையா இருக்கு. ரொம்ப நன்றி நம்ம வீடியோ பார்த்துக்காண்டி.
மிக்க நன்றி.
ஆக்கள் தான் கொமெண்ட்ஸ் விட்டுருக்காங்க, ஒருத்தி விட்டுருக்காங்க ஜஃப்னா ஸ்டைலில் செய்யுங்க வந்து.
ஒரு ஒரு லேடி, நீங்கள் அக்கா திறமையாக கதைக்கிறீர்கள், ஜட்மா சைடில் வடிவாக தமிழை கதைக்கவும் என்று சொல்லி இருக்கின்றார். இதை விட எனக்கு என்னென்று வடிவாக கதைக்கிறேன், நான் கதைக்கிறேன். நானா முயற்சிக்கின்றேன்.
நன்றி
Thank you, நன்றி நீங்க விட்டதுக்காக மிக்க சந்தோஷம் மக்களே.
சகோதரி என்ன
சௌரியலே பார்க்கறதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி.
நன்றி நம்ம வீடியோ பார்த்துக்காண்டி. கொமெண்ட் பண்ணுங்க உங்க பாஸ்தா என்ன ஃபேவரட் பாஸ்தா, நீங்கள் chicken favourite. Take care guys, bye.
Bye.